அனைத்து வகை மகளிர் காவல் நிலையத்துக்கு சொல்லி உடனடியாக அந்த குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே எந்த ஒரு குற்றச்செயல் நடந்தது அரசுக்கின் கவனத்திற்கு, முதலமைச்சரின் கவனத்திற்கு, இல்லை உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்த உடனே உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அரசு என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்முடைய வளரிளம் பெண்களுக்கு, அந்த வாலிப பெண்களுக்கு போக்சோ ஆக்டின் கீழே என்னென்ன மாதிரி நடைமுறைகள் இருந்தால் அந்த ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது தெரியாமல் இருந்த நிலை இருந்தது. தொடுதலும் சரி, இல்லை வேறு மாதிரி ஒரு சமிக்சை செய்கிறதும் கூட போக்சோ ஆக்டின் கீழே சட்டப்படி குற்றம்தான். அதனால் இந்த மாதிரி ஒரு போக்சோ சட்டம் என்ன, அது குழந்தைகளுக்கும் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, அது ஆண் குழந்தைனாலும் சரி பெண் குழந்தைனாலும் சரி என்பதை விழிப்புணர்வு என்பது பரவலாக்கப்பட்டு வருகிறது. எல்லா இடமும் கல்வித்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை இணைந்து அத்துணை பள்ளி மாணவர்களுக்கும், குறிப்பாக முதற்கட்டமாக 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அத்துணை மாணவர்களுக்கும் இன்றைக்கி நம்ம விழிப்புணர்வு செஞ்சுருக்கோம். அந்த உதவி எண் 1098 181 எல்லா இடமும், அதுபோல் காவல்துறைக்கு 100, எல்லா இடமும் அந்த எண்களை புத்தகத்தில் கூட பதிவு செஞ்சுருக்கோம், எல்லாருக்கும் தெரிய வச்சுருக்கோம். அதன் மூலம் என்னென்னா விழிப்புணர்வு வரும்போது தைரியமாக புகார் கொடுக்க முன் வருகிறார்கள். இதில் என்னென்னா 1098 இருக்கட்டும், இல்லை 181 இருக்கட்டும், 100 இருக்கட்டும், புகார் செய்கிறவங்களுடைய விவரங்கள் வெளிப்படுத்தப்படாது. அது ரகசியம் காக்கப்படும். யார் புகார் சொன்னான்றதே தெரியாது. ஆகவே அப்படி ரகசியம் காக்கப்பட்டு முறையாக செயல்படுறதுனால இன்றைக்கி தைரியமாக, அது தாயாக இருந்தாலும் இல்லை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு தாயாக இருந்தால் 181க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பிள்ளைக்கு இந்த மாதிரி செயல் நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதே போல் அந்த பிள்ளைகளுடைய நண்பர்கள் ஃபோன் போடுறாங்க, குழந்தை திருமணம் நடக்குது உடனே நடவடிக்கை எடுங்கன்னு. ஆகவே அந்த அத்துணை உதவி எண்களும் நல்ல முறையில் செயல்படுது. விழிப்புணர்வு ஏற்படுறதுனால எல்லாருமே இன்னைக்கு புகார் கொடுக்க முன் வருகிறார். நம்முடைய முதலமைச்சர் மீது இருக்கிற நம்பிக்கையினால் புகார் தர நம்முடைய பிள்ளைங்க எல்லாருமே முன் வருகிறார்கள் என்பதுதான் உண்மை என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா வழக்குகளோட எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சிலர் சொல்கிறாங்க ரொம்ப அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு வழக்குகள் இப்போ நீங்கள் புகார் சொன்னால் உங்களுக்கு வழக்குகள் பதிக்கப்படும், யாருன்ற ரகசியம் காக்கப்படும், ஆனால் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரும் இந்த அரசு அப்படின்றத நம்ம எல்லா இடமும் போய் பிள்ளைகள் மத்தியிலையும் வாலிப பிள்ளைங்க மத்தியிலையும் கல்லூரி மாணவி மத்தியிலும் நாங்கள் விழிப்புணர்வு செய்து வருகிறோம். அதனால தான் இந்த ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் அதிமுக ஆட்சியில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ குற்றச்செயல், எல்லா பொள்ளாச்சி அந்த குற்ற நிகழ்வு ஒன்றுமே பொல்லாத ஆட்சிக்கு ஒரு சாட்சியாக இருந்தது. வழக்கே தொடரலை, புகார் கொடுத்தவங்க மிரட்டப்பட்டாங்க.
எவ்வளவு சிரமக்கு மத்தியில் அந்த திமுக உள்ளிட்ட கட்சிகள், சமுதாய ஆர்வலர்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டம், போராட்டம், வழக்கு என்று சொல்லி தான் பின்பு மத்திய புலன் விசாரணை நடைபெற்றது. அதுக்கு அதிமுக காரங்களே அந்த கேஸில் இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. சட்டப்படி நமக்கு தெரியும், அருளானந்தன்ற பேரெல்லாம் அவங்க வந்து கடைசியில் கட்சியிலேருந்து நீக்குனாங்க அதிமுககாரங்க. ஆகவே அவருடைய கட்சிக்காரங்களை பாதுகாப்பதற்கு எடப்பாடி அவர்கள் அப்படி ஒரு ஆட்சி நடந்தது. அப்போல்லாம் எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. எஃப்ஐஆரோட எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது எடப்பாடியோட கடந்த ஆட்சி காலத்தில் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதை தான் செஞ்சாங்க. யாருக்கும் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, நடவடிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போது நடைபெறுகிற நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி அப்படி அல்ல. எல்லா புகாருக்குமே முறைப்படி விசாரணை செய்து எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருகிறது தான் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சி என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் கைது பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்புறம் அறிவியல் பூர்வமாக நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமாக இவர் தான் குற்றவாளி என்று நிரூபணமான உடனே அவங்கள வந்து உங்களுக்கு கைது செய்யப்படுகிறார். நீதிபதி முன்னால் ஆஜர் பண்ணி கைது செய்யப்படுகிறார். இன்றைக்கி அவர் வந்து 15 நாள் அவருக்கு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இனி வழக்கு நடைபெற்று அவருக்கு நிச்சயமாக அரசு தண்டனை வாங்கி தரும். அவருக்கு உரிய தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே.